ஜெகதளா பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினொன்றாவது வார்டு மக்களுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என கூறி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் ஜெகதளா பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினொன்றாவது வார்டு பகுதியில் இதுவரை எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை எனவும், வார்டு உறுப்பினர் பொதுமக்கள் குறைகளை செவிசாய்த்து கேட்பதில்லை எனவும், பொதுமக்கள் தங்களது வார்டில் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்யாமல் ஜெகதளா பேரூராட்சி நிர்வாகம் மெத்தன போக்காக இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரக் கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அப்பகுதி மக்கள், ஜெகதளா பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினோராவது வார்டு பகுதி மக்களுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை எனவும், இதுகுறித்து வார்டு உறுப்பினரிடம் தெரிவித்தாலும் இதனால் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து வகையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
காரிமாரா லைன் பதினோராவது வார்டுலேருந்து வரோம். வசட்டி பள்ளம் ப்ளஸ் காரிமாரா லைன் ரெண்டு இடத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு கவுன்சிலரு பிரசிடென்ட் எல்லாம் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுடைய ஃபுட்பாத் நடப்பாதை எதுவும் அமைச்சு கொடுக்கல. ஹைமாஸ் லைட்டெல்லாம் வந்திருக்கு, ஆனால் அது இன்ன வரைக்கும் எரியல. மூணு மாதம் ஆயிடுச்சு அது போட்டு இன்ன வரைக்கும் எரியல. அதை கேட்டால் இன்னைக்கு நாளைக்குன்னு நாட்கள் கடத்துறாங்க. பின்ன நடப்பாதைக்கு எல்லாம் டெண்டர் விட்டாச்சு, இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வரும் சைன் பண்ணணும், இப்படியே மூணு மாத காலமாக கடத்திட்டு இருக்காங்க. எப்போ வரும்னு கேட்டால் விரைவில் வரும்ன்ற பதில் தான் வருது. அது எப்போ விரைவில் வருமோ அது எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது வந்துட்டு குடிநீர், அங்கங்கே எங்களுக்கு குடிநீர் வசதி கிடையாது. அதையும் வந்து கரெக்டாக பஞ்சாயத்து எதுவும் பார்க்கறது கிடையாது. அதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். கழிநீர் கழிவு நீர் கால்வாய் கட்டுறதில்ல, அதையும் கட்டி கொடுக்கணும். தண்ணி அங்கங்கே போயிட்டு இருக்குது, எல்லாருக்கும் சிக்க அந்த மாதிரியெல்லாம் வருது. இதெல்லாம் பஞ்சாயத்து போர்டு பொறுப்பெடுத்து இதை செஞ்சு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து நாங்கள் எட்நூற்றம்பது ஓட்டு இருக்குது எங்கள் ஊரில். நாங்கள் இந்த வாரம் எலெக்ஷனை நாங்கள் புறக்கணிக்கிறோம். எல்லா மக்களும் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம்.
எதுவும் நடத்தலைன்னா எல்லாருமே எதுவுமே செய்யலைன்னா.
இது அடிப்படை வசதிகள் எதுவும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்காட்டனா நாங்கள் ஓட்டு புறக்கணிக்க போகிறோம். அதை அது அதுக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். கலெக்டர் மட்டும் கொடுத்தாச்சு. இந்த இப்போ வச்சுருக்கோம், அவ்வளோதான். என் பேர் லக்ஷ்மி.